உங்கள் பட்ஜெட் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது. 7000 ரூபாய்க்கு உள்ளே வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா Poco C71 வந்து புதிதாக இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெண்டு வேரியண்ட்டில் வருது. 4GB 64GB storage variant வந்து 6500 ரூபா. 6GB 128GB storage variant வந்து 7500 ரூபா. ஒரு அஃபோர்டபுள் பட்ஜெட் ஸ்மார்ட் ஃபோன். இதை பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். Made in India smart phone போக்கோவோட இந்த C71. பாக்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து இந்த ஃபோன் இருக்குது. எங்கிட்ட இருக்குது பிளாக் கலர் வேரியன்ட், ஒரு ப்ளூ கலர் மற்றும் ஒரு கோல்டு கலர் ஆப்ஷனும் வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஒரு பட்ஜெட் ஸ்மார்ட் ஃபோன்னாக இருந்தால் கூட பார்க்குறதுக்கு இந்த டிசைன் நல்லா இருக்குது. எஸ்பெஷலி அந்த கேமராவை சுற்றி ஒரு கோல்டு ஹைலைட் தந்திருக்காங்க. அது வந்து பார்க்க நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிசைனில் வந்து இதை வந்து பண்ணியிருக்காங்க. 8.6 mm thickness, 196 grams வெயிட்டில் இது வருது. மேல் பக்கம் ஸ்பீக்கர் கிரில் இருக்குது. கீழ்ப்பக்கம் வந்து 3.5 mm audio jack, USB Type C port, mic. Single mic தான் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வருது. Single speakers. Right சைடில் பவர் பட்டன் மற்றும் வால்யூம் பட்டன். லெஃப்ட் சைடில் சிம் ட்ரே. இதில் நீங்கள் ரெண்டு சிம் போடலாம். 4G sim தான் இது வந்து. 4G smart phone, 5G கிடையாது. அப்புறம் ஒரு டெடிகேட்டட் மைக்ரோ SD கார்டுக்கான ஸ்லாட் இருக்குது. 2 TB வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டோரேஜை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். சார் வேல்யூ வந்து லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குது. திரையில் பார்க்கலாம். Out of the box set பண்ணி பார்க்கும்போது 15 GB வந்து சிஸ்டம் மற்றும் ப்ரீ இன்ஸ்டால்டு ஆப்ஸுக்கு போகுது. ப்ரீ இன்ஸ்டால்டு ஆப்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாப் சாட், லிங்க்டின், ஸ்பாட்டிஃபை அந்த மாதிரி சில ஆப்ஸ் வந்து ப்ரீ இன்ஸ்டால்டாக வருது. Side mounted finger print sensor இருக்குது. ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுது. ஜைரோஸ்கோப் சென்சர் இந்த ஃபோனில் கிடையாது. டிஸ்பிளே பெரிய டிஸ்பிளே வந்து தந்திருக்காங்க. 6.88 inch display, HD+ resolution, LCD display, 120 hertz refresh rate வருது. வாட்டர் ட்ராப் நாச் இந்த விலைக்கு ஓகே. கலர்ஸ் வந்து டீசெண்டாக இருக்குது. இன்டோரில் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அவுட்டோரில் வந்து பிரைட்னஸ் லெவல் கொஞ்சம் குறைவு. ஸோ ஆவரேஜ் விசிபிலிட்டி தான் வந்து அவுட்டோரில் கிடைக்குது. அதாவது நல்ல ஹார்ஷ் சன்லைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா. மற்றபடி இன்டோரில் நீங்கள் வந்து படம் பார்க்குறதுக்குலாம் வந்து ஒரு பெரிய டிஸ்பிளே தந்திருக்காங்க. டீசெண்டான ஒரு குவாலிட்டி. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ஓகே, டிஸ்பிளே வந்து உங்களுக்கு இதில் தந்திருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு என்ட்ரி லெவல் சிப்செட் வந்து தந்திருக்காங்க. யூனிசாக் T7250ங்கிற ஒரு சிப்செட், 12 nm ஆர்கிடெக்சரில் பண்ணப்பட்ட ஒரு சிப்செட் இது. ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி 4GB 64GB, 6GB 120 ஜிபின்னு ரெண்டு வேரியன்ட் வருது. eMMC 5.1 storage, LPDDR4X RAM. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக் யூஸுக்கான ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இது. கேஷுவல் கேம்ஸ்லாம் விளையாடலாம். இப்போ நான் விளையாட மாதிரியான சின்ன சின்ன கேம்ஸ்லாம் வந்து விளையாடலாம் இதில். அப்புறம் நீங்கள் வந்து படம் பார்க்குறதுக்கு, யூபிஐ பேமெண்ட் பண்ணுறதுக்கு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்குறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து ஒரு டீசெண்டான ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இது. So budget entry level smart phone. So வந்து பெரிய பிக் டாஸ்க்கு, வீடியோ எடிட்டிங் அதுக்கெலாம் வந்து பண்ண முடியாது. But normal small small uses, இந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஓகே. சின்ன சின்ன கேம்ஸும் நீங்கள் வந்து இதில் விளையாடலாம். கேமரா வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கம் வந்து 32 mega pixel main camera, OmniVision 32D sensor வந்து யூஸ் பண்ணுறாங்க. செல்ஃபிக்கு வந்து 8 மெகா பிக்சல் கேமரா இருக்குது. ஸோ கேமரா வந்து பார்த்தீங்கன்னா 7000 rupees smart phone. So அதிகமான எதிர்பார்ப்பு எனக்கு கிடையாது. பட் ஒரு டீசெண்டான ஒரு ஃபோட்டோஸ் வந்து நல்ல வெளிச்சத்தில் உங்களுக்கு இதில் கிடைக்குது.
1, 2, 3, 4.
Do it, watch, do my thing, do it, stop. I'm going in, do it, drop. Do my thing, you won't drink, and then repeat, do it.
Battery 5200 mAh battery, 15 watts fast charging support ஓடி வருது. கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும் நினைக்கிறேன் ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு. ஸ்லோ சார்ஜிங் தான். பட் ஒரு ஃபுல் சார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேட்டரி பேக்கப் வந்து நீங்கள் இதில் எதிர்பார்க்கலாம். ஆண்ட்ராய்ட் 15 பேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. போக்கோ MIUI ஃபீச்சர்ஸ்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா இது பட்ஜெட் என்ட்ரி லெவலான ஒரு ஸ்மார்ட் ஃபோன், சிப்செட் அந்த அளவுக்கு கேப்பபிளான சிப்செட் இல்லாததுனால இந்த ஃபேன்சி ஃபீச்சர்ஸ் எதுவும் கிடையாது. வெனிலா ஆண்ட்ராய்டுக்கான ஃபீச்சர்ஸ் மட்டும் தான் வந்து இதில் வந்து எதிர்பார்க்கலாம். 2 இயர்ஸுக்கான மேஜர் சாஃப்ட்வேர் அப்டேட் மற்றும் 4 இயர்ஸுக்கான செக்யூரிட்டி அப்டேட் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இதான் வந்து Poco C71. ஒரு ஷூஸ்டிங் பட்ஜெட்டில் இருக்கீங்க, எனக்கு வந்து ஒரு 7000க்குள்ளே ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஆப்ஷன். 4G smart phone தான், 5G கிடையாது. பட் ஒரு நார்மல் யூஸுக்கு நான் ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி படம் பார்க்குறதுக்கு, யூடியூப் பார்க்குறதுக்கு, ரீல்ஸ் பார்க்குறதுக்கு, ஷார்ட்ஸ் பார்க்குறதுக்கு, UPI payment பண்ணுறதுக்கு, ஃபேஸ்புக், அப்புறம் வந்து ஒரு கேஷுவலான சின்ன சின்ன கேம்ஸ்லாம் விளாட்றதுக்கு ஓகே. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் பற்றி நீங்கள் நினைக்கிறது கமெண்ட் சொல்லுங்கள். இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்மார்ட் ஃபோன் நீங்கள் உங்கள் ஞாபகத்தில் இருந்துச்சுன்னா அதையும் நான் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Tech Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பண்ணலைன்னா மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் இந்த விடைபெறுவது லட்சுமராஜன். தமிழில் பேசு, Tech Tamizha பாரு. Keep supporting, keep motivating.